எல்லாருக்கும் வணக்கங்க. பொங்கலுக்கு இது போன வருஷம் க்ளீன் பண்ண வீடியோங்க. இந்த வருஷம் நாங்கள் எதுவும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணல. போன வருஷம் க்ளீன் பண்ண வீடியோ தானுங்க இந்த வருஷம் நான் வந்து எடிட் பண்ணி போடுறேன். இந்த நோம்பி நொடின்னு வந்துட்டால் இந்த க்ளீன் பண்ணுற வேலை கண்ணாமூடி திரும்பி போயிருங்க. அத்தனை க்ளீனிங் வேலை இருக்குது. அது தோட்டங்காட்டில் எடுத்துக்கிட்டால் வீடு மட்டும் இல்லைங்க, நம்ம கட்டுத்தரையிலேருந்து கோழி சாலையிலேருந்து பட்டியிலேருந்து எல்லாமே சுத்தம் பண்ணணுங்க. முதல்ல வீட்டை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல வீடு தானுங்க பண்ணுவோம். அப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிச்சனுங்க. கிச்சனை முடிச்சிட்டாலே முக்கா கிணறு தாண்டின மாதிரிங்க. மற்றது எல்லாமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பெரிய பாத்திரம் தான், எடுத்து போட்டு கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கலாமுங்க. ஆனால் இந்த கிச்சனில் தானுங்க நோண்டு வேலை. இந்த நோண்டு வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா தை நோம்பிக்கு பண்ணிக்கலாம், ஆடி நோம்பிக்கு பண்ணிக்கலாம், தை அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டு போட்டு ஏகப்பட்ட குப்பைங்க எல்லாம் எடுத்து முதல்ல மளிகை சாமானத்தை பூரா சின்னதில் மாற்றிட்டுங்க அந்த சம்படத்தை பூரா கழுவணுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சம்படமாக தான் வச்சுருப்பேனுங்க. இங்கேயும் சரி கோயம்புத்தூர்லேயும் சரி எல்லாமே வந்து சில்வர் சம்படத்தில் தானுங்க போட்டு வச்சுருப்பேன். இந்த சின்ன சின்ன மசாலா டப் இது மட்டும் கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் எல்லாமே வந்து சில்வர் சம்படம் தானுங்க. இந்த பெரிய பெரிய கண்ணாடி டப்பாலாம் இல்லைங்க, எல்லாமே வந்து சில்வரில் போட்டு வச்சுருப்பேன். பொறுமைனா கிலோ எவ்வளோன்னு கேட்குற ஆளுங்க நாமெல்லாம். அந்த பொறுமை இல்லாத இருக்கிறவங்க அந்த கண்ணாடியிலலாம் போட்டோம்னா நாலே நாளையில் முச்சூடி உடச்சி போடுவோங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே சம்படமுங்க. எல்லாம் மாற்றி கொண்டு விளக்கு போட்டு அடுப்பு கிடுப்பு எல்லாம் சுத்தமாக கழுவி விட்டுறலாம்னு சொல்லிட்டு அதுதானுங்க ஃபுல்லாக கழுவி விட்டுக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலைங்க, எல்லாம் சுண்ணாம்பு செவுரு இல்லை, எல்லாம் பெயிண்டாக இருக்குங்காட்டி பரவாயில்லைங்க. சுண்ணாம்பு செவுரு அப்படின்னா செவுரு பூரா சுண்ணாம்பு அடிக்கணுங்க. இது ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாமே சங்காட்டம் எல்லா டைல்ஸும் தொடச்சி விட்டு போட்டு ஸ்லாப் எல்லாமே மேலே பரணு ஸ்லாப்பு எல்லாமே தொடச்சி விட்டோமுங்க. தொடச்சி விட்டு போட்டு அதுக்கப்புறம் கிச்சன் பார்த்திங்கன்னா இந்த நிலமையில தானுங்க இருக்குது. எல்லாம் ஓர்சல் பண்ணி அது பண்ணுறக்குள்ளே 2 நாளைக்கு சோறாக்குறதே பெரிய கஷ்டம்தானுங்க. எது எங்கே இருக்குது, எங்கே எதை போட்டு வச்சோம்னு சொல்லி கண்டுபிடிச்சி தேடி எடுத்து செட்டில் ஆகிறக்கே 2 நாள் ஆயிருமுங்க. அது எல்லாமே ஒன்று ஒன்றா ஓர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோமுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நைட் ஆகி போச்சு கிச்சன் முடிக்கிறக்கே. நமக்கு இந்த சுத்தம் பண்ணுற அன்றைக்கெல்லாம் பூரா வாசலில் கொண்டாந்து ஓட்டு உட்காந்தா தானுங்க ஒத்து வரும். இந்த சிங்குக்குள்ளே ஓடுறதெல்லாம் ஒத்து வராதுங்க. வெளி சிங்காக இருந்தாலும் சரி உள்ள சிங்காக இருந்தாலும் சரி சிங்குக்குள்ளே நின்றுட்டு கழுவுறதெல்லாம் ஒத்து வராதுங்க. ஓராயிரம் பாத்திரத்தை வாங்கி வச்சுருக்குதுங்க. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வெளியில் ஓட்டு தானுங்க கழுவணும். எதுக்கு தான் வாங்கி வச்சோம்னு தெரியாமையே ஏகப்பட்ட பாத்திரம் பரன்லேருந்து எடுக்கும்போது இருந்தது. இதெல்லாம் என்ன யூஸ்னே தெரியாதுங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒருக்கா அதை கழுவி தொடச்சி மறுபடியும் எடுத்து மேலே வைக்கிறத பொழப்புத்தனமுங்க. அது சில பாத்திரமெல்லாம் கேட்டுக்கிட்டிங்கன்னா நான் என் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து அது வருஷத்தில் ஒரு நாள் அதை கழுவுறது, துடைக்கிறது, மறுபடியும் தூக்கி மேலே ஓடுறது, இதே தானுங்க வாடிக்கையாக இருக்குது. அது எதுக்கு இருக்குதுன்னு தெரியல. இது வரைக்கும் யூஸ் பண்ணினதும் இல்லைங்க. இத்தனை வருஷத்தில் அதை யூஸ் பண்ணதே இல்லை. எதுக்கு வச்சுருக்கிறோம்னு தெரியாமையே சில பொருட்கள் வச்சுருப்போம். நீங்களும் அப்படி தான் வச்சுருப்பீங்களான்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கிச்சனில் இருக்கிறது எல்லாமே கழுவி காய வச்சாச்சுங்க. கிச்சன் வேலையை முடித்தாலே பாதி திருப்திங்க. எல்லா கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவுனது எல்லாமே தொடச்சி அதை அதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோமுங்க. சரி, சம்படம் வந்து தெரிய மாட்டேங்குது, ஸ்டிக்கர் வாங்கலான்னு பார்த்தேனுங்க. ஸ்டிக்கர் வந்து வாங்க முடியல, ஆர்டர் போட்டு அது கேன்சல் ஆயிடுச்சு. அப்புறம் சரி இப்போதைக்கு மார்க்கரில் வந்து எழுதி வைப்போம், சம்படத்தில் என்னென்ன எடுக்கிறதுன்னு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறனால மார்க்கரில் எழுதி அதை அது அதில் போட்டு எல்லாம் ஓர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோமுங்க. கிச்சனெல்லாம் கொண்டு வச்சா தான் நாளைக்கு காலையில் சோறாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் வேலையை வந்து முடிச்சுக்கிட்டு இருந்தோமுங்க. கூட என் புள்ள பையன் எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோமுங்க. இதெல்லாம் செய்யும்போது எங்கள் அம்மா இருந்தாங்க கூடவே. இதெல்லாம் வந்து நான் வாய்ஸு வந்து கட் பண்ணி போடுறேன். ஆனால் இதில் ஒரிஜினல் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா நிறைய இடத்துல எங்கள் அம்மா பேசியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே கொஞ்சம் மைண்ட் அப்படியே அங்கே ஸ்டக் ஆச்சு. சரி, அது அப்படி பார்த்துட்டே இருந்தால் ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டானுங்க இந்த வீடியோ இந்த தடவையாவது போட்டுறணும்னு போட ஆரம்பித்தேன். அப்படியே கொண்டு வந்து ஒன்று ஒன்றா வெளியே ரெடி பண்ணி எல்லாம் கொண்டு வந்து உள்ளே அடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நானும் கீர்த்தியுமே. பாப்பா எல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாளுங்க. தோட்டங்காட்டில் எப்படி சுத்தம் பண்ணி வச்சாலும் நாலே நாள் தானுங்க. 4 நாளில் வந்து மண் அடிச்சிருங்க. ஏன்னா சுற்றி ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிறனால மண் சொலட்டி சொலட்டி வந்து மண் அடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த எட்டுக்கால் பூச்சியுமே ஒட்டரை கட்டுறது பார்த்திங்கன்னா எப்படித்தான் எங்கேருந்து தான் வந்து கட்டுமே தெரியாதுங்க. அடிச்சுட்டு இந்த பக்கம் போனால் புறவாத்து தாண்டியே வந்து கட்டிடுதுங்க. அதுக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. நாங்களும் ஹிட் அடிக்க அதை அடிக்க இதை பண்ண இதை பண்ண என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோமுங்க. ஆனால் எதுக்கும் கேட்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள். அந்த ஒட்டரையை அடிச்சுட்டு திருப்பி அந்த ஒட்டரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள். காட்டுக்குள்ளே வேறு வழி இல்லை, நிறையா தான் பிடிக்குமா இருந்தாலுமே கோயம்புத்தூர்லாம் உள்ள க்ளோஸ்டாக தான் இருக்குதுங்க. ஆனால் அது க்ளோஸ்டாக இருக்கிறதுலேயும் எப்படி ஒட்டரை வருது, எந்த வழியாக வருதுன்னே தெரியாமல் வந்துடுதுங்க. ஏதோ கொஞ்சம் லாஃப்ட்டை போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருக்கிறனால கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கபோர்டெல்லாம் இல்லைங்க. எல்லாமே இந்த பரண் மாதிரி தான் போட்டிருக்கிறோங்க, ஸ்லாப் மாதிரி தான் போட்டிருக்கிறோங்க. அதனால் எல்லாமே ஓப்பனில் வைக்கிறனால குப்பை பார்த்திங்கன்னா பயங்கரமாக சேர்ந்துடுதுங்க. இதே விசேஷம் போக்குவரத்து அப்படின்னா சின்ன லெவலாக இருந்ததுன்னா வீட்டில் பண்ணுவோங்க. பெருசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி இருந்தாலும் கடையில் தான் எடுக்க போகிறோம். அதுக்கு எதுக்குடா 4 வந்திக்கு போடுற மாதிரி பக்கெட்டில் இருந்து கரண்டியிலேருந்து அண்டா குண்டான்னு இத்தாச்சோடு எங்கள் அம்மா வாங்கி வச்சுருக்குறாங்கன்னு தெரியலிங்க. இது எங்கள் அம்மாவுக்கு வந்து அது ஒரு எந்த விசேஷம்னாலும் நம்ம வீட்டில் எடுத்து சமைக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் சரி நம்ம இந்த விசேஷத்துக்கு இது சமைச்சிக்கலாம் அப்படின்னா எங்கள் அம்மா சொல்கிற அடுத்த வார்த்தை என்னவாக இருக்கும்னா, அட ஏன் கஷ்டப்பட்டுருக்கிற, கடையில் சொல்லிக்கலாம் கம்முன்னு இரு அப்படிம்பாங்க. அப்புறம் எதுக்குமா இதை வாங்கி வச்சுருக்கிற வேலை இல்லாமல் அப்படின்னு நான் கேட்பேனுங்க. எங்கள் அம்மாவுக்கு இதில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க. எல்லா பாத்திரம் நம்மக்கிட்டேயே இருக்கணும், ஒரு சின்ன விசேஷம்னா அதை பண்ணுற அளவுக்கான பாத்திரங்கள் நம்மக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ரொம்ப ஆசைங்க. அதனால தானுங்க ஒன்று ஒன்று ஒன்றும் பார்த்து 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 வாங்கி வச்சுருக்குறாங்க. இது எல்லாத்தையும் ஒரு வழியாக கழுவி காய வச்சாச்சுங்க. கழுவி காய வச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா எல்லாம் பள பள பளன்னு இருக்குது. ஏன்னா அதெல்லாம் ஒன்றுமே புழங்காத புதுசுங்க. அதனால் கழுவுறது ஈஸிங்க. பட பட படன்னு கழுவி எல்லாம் கமுத்தியாச்சுங்க. இந்த தடவை இனிமேல் இது வருஷம் வருஷம் எடுக்கிற வேலை ஆகாது, நீ என்ன பண்ணணுன்னு எல்லாமே வந்து அட்டைப்பொட்டையில் ஓட்டு வச்சிடலாம்னு இந்த வருஷம் முடிவு பண்ணிட்டோமுங்க.
சும்மா வச்சா தானே குப்பை அடிக்குது. அட்டைப்பொட்டியில் போட்டு அது என்னென்ன எது எதில் இருக்குன்னு பிரித்து எழுதி வச்சிட்டோம்னா எது தேவையோ அதை மட்டும் கீழே இறக்கிட்டு மறுபடியும் மேலே ஏற்றிடலாம். எல்லாத்தையும் போட்டு உழப்ப வேண்டாம்னு முடிவு பண்ணியாச்சுங்க. அதுக்கு தானுங்க அட்டைப்பொட்டி கடையில் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து அட்டைப்பொட்டி வந்து செலோ டேப்பை ஒட்டி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதில் திங்ஸ் எல்லாம் போட்டு அப்புறம் எழுதி வச்சிடலாம்னு சொல்லித்தானுங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த பொங்கல் க்ளீனிங் அப்போலாம் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறாங்கங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் அம்மா இல்லை அப்படிங்கிறது சத்தியமாக நம்பவே முடியலைங்க. ஏன்னா வந்து இதில் வந்து எல்லா வேலையும் கூட செஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு அவ்வளோ சூப்பராக அம்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பொங்கல் அப்போ எங்கள் அம்மா இல்லைங்க. அதாவது இந்த பொங்கல் முடிஞ்சு ஒரே மாதம், அடுத்த மாதம் மாசி 2ஆம் தேதி எங்கள் அம்மா இல்லை அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியவே முடியாத ஒன்றுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, விதி அப்படித்தான் இருக்க மாட்டிருக்குது. யார் விதி எப்போ முடியும்னே தெரியாது. எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி இன்னைக்கு இருப்பார் நாளைக்கு காணோம் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது சத்தியமான உண்மைங்க. இன்றைக்கி நாம் நல்லா இருக்கிறோம், நாளைக்கு இருந்தோம்னா நமக்கு லாபம், ஒரு நாள் லாபம்ன்ட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா எப்போ வேணாலும் நம்ம வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாங்க. எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். இருக்கிற நேரத்தை எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக கழிக்க முடியுமோ அந்த அளவு கழிக்கணுங்க. எல்லாத்துக்கும் கோவம் தாவம் கஷ்டம் நஷ்டம் அதையே யோசிச்சுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையை நம்ம வாழாமல் போட்டுருவோமுங்க. அதனால் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷமாக வாழுங்க. யாரு கூடயுமே எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எல்லோரும் வாழணுங்க. வீடு பாருங்க என்ன நிலமையில் இருக்குதுன்னு. இந்த க்ளீனிங் வேலைன்னு ஆரம்பித்தாலே வீடு ரொம்ப மோசமான நிலமையில தான் இருக்குமுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த க்ளீன் பண்ணிட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது இந்த மழைக்கே ஒரு கிளியாட்டம் இருக்குதுங்க. போன வருஷம் நாங்கள் தைப்பொங்கலுக்கு க்ளீன் பண்ணுற அன்னைக்கு மழை சொலோர்னு வந்துருச்சுங்க. அதுக்கு வாசலில் வச்சுருந்த சாமானத்தை பூரா தூக்கி பந்தலுக்குள்ளே வச்சு அதுவே ஒரு வேலையாகி போச்சுங்க. இவங்கெல்லாம் வந்து காஞ்ச சாமானத்தையெல்லாம் தொடச்சி அட்டைப்பொட்டியில் போட்டு பேக் பண்ணிட்டு இருந்தாங்க சின்ன சாமானத்தையெல்லாம். சரி அதுக்குள்ளே நம்ம வீடெல்லாம் தொடச்சி விட்டுறலாமுங்க, தொடஞ்சாதான் சாமானத்தை பூரா கொண்டாந்து உள்ளே அடுக்க முடியும்னு சொல்லி போட்டு நான் கையோட வீட்டை கூட்டி எல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டேனுங்க. வீடெல்லாம் தொடச்சி விட்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஒவ்வொரு சாமானமாக எடுத்து ஓர்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீடு வந்து துடைச்சிட்டு இருந்தேனுங்க. இந்த வீடு துடைக்கிறதுக்கு இந்த ஸ்பின் மாப் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. 999 ரூபாயின்னு சொல்லிட்டு ஜியோ மார்ட்டில் வாங்கினேன்னு நினைக்கிறேனுங்க. ஆனால் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இந்த நம்ம துணி மாப் மாதிரி போட்டோம்னா நம்ம கையில் புழியிற மாதிரி இருந்தால் குமிஞ்சு குமிஞ்சு புழியறதுக்கு இந்த இடுப்பு வலிக்கிறதுக்கு இது வந்து பிரச்சனையே இல்லைங்க. தண்ணி சங்காட்டம் அதிலேயே புழிஞ்சிருதுங்க. துடைக்கிறதுக்கும் ஈஸிங்க. பட பட படன்னு துடைச்சிட்டு வந்துடலாமுங்க. சின்ன சாமானத்தை பூரா அட்டைப்பொட்டியில் போட்டுங்க. அதில் என்னென்ன சாமானம் எது எது அட்டைப்பொட்டியில் இருக்குதுன்னு சொல்லி மார்க்கரில் எழுதி கீர்த்தியும் பாப்பாவும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாம் தூக்கி காலையில் எல்லாம் ஏற கட்டி மேலே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானுங்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய பெரிய சாமானம் குப்பை அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பெரிய பெரிய கவர் வந்து கிடச்சிதுங்க.
டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து பெரிய பெரிய கவர் கிடச்சிதுங்க. அந்த கவர் எல்லாம் கவருக்குள்ளே எல்லாம் சாமானத்தை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா குப்பை அடிக்காமல் அப்படியே இருக்குது அப்படிங்கறக்காக அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேனுங்க நான். இவங்கெல்லாம் குட்டி குட்டி சாமானத்தை பேக் பண்ணுறக்குள்ள நான் வீட்டையும் தொடச்சிட்டு மற்ற வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேனுங்க. இதுக்கு இடையில வேறு சாப்பாடு ஆக்கிற வேலை பெரிய தலைவலிங்க. அதாவது அந்த இடத்துல இருந்தாலே நமக்கு சாப்பாடு ஆக்கிறது பெரிய மலை மாதிரி இருக்குமுங்க. இது பத்தாததுக்கு உப்பு எங்கே, மிளகுபொடி எங்கேன்னு வீடு ஊரா தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குமுங்க. அப்போ எப்படி நமக்கு சாப்பாடு ஆக்க தோணும்? எப்படியோ ஒரு நேரம் ரெண்டு நேரம் கடையில் சாப்பிட்டு தாட்டியாச்சுங்க. அப்புறம் மற்ற நேரம் வீட்ல சோறாக்கி தானே ஆகணும். சரி, இருக்கவே இருக்குது நமக்கு கை கொடுக்கறக்கு அரிசியும் பருப்பும் சோறு. ஆனா ஊனா அரிசியும் பருப்பும் சோறுங்க, ஈஸியான வேலைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு டிக்கெட் எல்லாருமே அரிசியும் பருப்பு சோறுனா 3 நேரம் வேணாலும் அதையே சாப்பிட்டுக்குவாங்க. சரின்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பு சோறு பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு மற்றதெல்லாம் இருக்கிறது எல்லாமே எல்லாம் எடுத்து ஏற கட்டி மேலே வச்சிடலான்னு சொல்லிட்டு தானுங்க எல்லாம் தூக்கிட்டு இருந்தோம். இந்த பெருசை பூரா எல்லாம் எடுத்து எல்லாம் தொடச்சி அதை பூரா வந்து கவரில் போட்டுடலான்னு சொல்லிட்டு முதல்ல பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் உள்ளே தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அதுதானுங்க எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த பெருசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருக்குமுங்க. இதில் நிறைய எங்கள் அம்மா ஒரே மாதிரி குண்டால 9 சைஸ் வாங்கி வச்சுருக்குதுங்க. அந்த குண்டா பூரா எடுத்து நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கவருக்குள்ளே போட்டோமுங்க. இப்படி கவரில் போட்டு வச்சுட்டா கொஞ்சம் குப்பை அடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு அந்த மாதிரி சுருட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குப்பை வந்து குண்டாக்குள்ளே போகாது அப்படின்ட்டு டெக்னிக்காக யோசிக்கிறோம்னு சொல்லி ஐடியா பண்ணி போன வருஷம் வச்சோமுங்க. இனி அந்த குண்டாவை எடுத்து பார்த்தா தான் தெரியுமுங்க எந்த அளவுக்கு அதில் குப்பை போயிருக்குது போகாமல் இருக்குதுன்னு எடுத்து பார்த்தா தான் தெரியுமுங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்டு தூக்கி எல்லாமே வந்து மேலே ஓட்டாச்சுங்க. இந்த ஊட்டையே தலைகீழாக மாற்றி நம்ம ஓர்ஸ் பண்ணுறப்போ நம்ம கை சாராங்கத்துக்கு வரக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகி போயிருமுங்க. ஏன்னா எல்லாத்தையும் மாற்றி இந்த டப்பாவில் இருக்கிற அந்த டப்பாவில், அந்த டப்பாவில் இருக்கிற இந்த டப்பாவில் மாற்றி மாற்றி போட்டுருவோம். அதை ஒரு ஒரு விஷயத்தை தேடி எடுக்கிறக்குள்ளேயே மண்டை காஞ்சு போயிருங்க. எப்படியோ ஓரளவுக்கு வந்து கிச்சனை ஃபுல்லாக ஓர்ஸ் பண்ணி எல்லாம் கொண்டாந்து அடுக்கியாச்சுங்க. அதே மாதிரி கிச்சன் லாஃப்ட்டில் நம்ம அடிக்கடி எடுக்கிற பாத்திரம் மட்டும் கிச்சன் லாஃப்ட்டில் வச்சுட்டோமுங்க. நம்ம நாங்கள் போனால் கோழி ஆக்கிறது, நாங்கள் பிரியாணி பண்ணுற குண்டா அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் பூரா கிச்சன் லாஃப்ட்டில் வச்சு போட்டு மற்றது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் லாஃப்ட்டில் ஒண்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தானுங்க. அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோமுங்க. இப்போ சைட் பை சைடு வந்து இந்த சமையல் வேலையும் அப்படியே பண்ணிட்டேங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணும்போது இனி 2-3 வருஷத்துக்கு இந்த பாத்திரத்தை எடுத்து கழுவுற வேலையே ஆகாதப்பா, எல்லாமே அட்டைப்பொட்டியில் போட்டு பேக் பண்ணி வைக்கிறோம், அப்படியே வைக்கணும் அப்படின்னு சொல்லி தானுங்க வச்சேன். அது என்னமோ இந்த வருஷம் சொன்ன மாதிரியே அது க்ளீன் பண்ணுற வேலை இல்லாமையே போச்சுங்க. எல்லாமே இப்படி அட்டைப்பொட்டியில் வைக்கங்காட்டி பார்க்கறக்கு நல்லாவும் இருக்குதுங்க. கொஞ்சம் குப்பையை அடிக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமுங்க. இந்த இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு இதை எடுத்து பார்த்தா தானுங்க குப்பையை அடிச்சிருக்குதா அடிக்கலையா அப்படிங்கிறது தெரியுமுங்க. இப்படி ஓப்பன் செல்ஃபாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரமெல்லாம் குப்பை அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் துணி போட்டு மூடி வச்சோமுங்க போன வருஷம். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்க. வேறு ஏதாவது ட்ரிக்கு இதை விட நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அது வந்து அடுத்த வருஷம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்களுங்க.